சித்தர் அகத்தியர் தன்னோட ஓலைச்சுவடியில இந்த முறையில தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வச்சுக்கணும்.
அமெரிக்க நாசாவோட இருந்து தான் நம்மளை தொடர்பு கொண்டு ஒரு 2 முறை பேசியிருக்காங்க. அப்படின்னா ஏலியன்கள் வந்து பூமிக்கடியிலையும் வாழ்வாங்க, கடலுக்கடியிலையும் தண்ணீரிலையும் வந்து வாழ்வாங்க.
வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் எத்தனையோ தெய்வங்களை பார்த்துருப்பீங்க. மிக ஆச்சரியப்படக்கூடிய தெய்வங்கள்லாம் கூட நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ மிக சுவாரஸ்யமான வீடியோ. உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாமல் நம்ம சேலம் மாவட்டத்தில் மட்டும் அமைக்கப்பட்ட ஒரு சிறப்பான ஆலயந்தாங்க இந்த ஆலயம். அது நம்ம சேலம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு மிகுந்த சிறப்பு, நம்ம சேலம் மாவட்டத்துக்கே சிறப்புங்க. இந்த சுவாரஸ்யமான வீடியோ பற்றி பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சென்றடையும். நம்ம வீடியோவில் சித்தர்கள் வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சிவன், பார்வதி, குபேரலட்சுமி, லட்சுமி தேவி, அஷ்டலட்சுமி, அதிர்ஷ்டலட்சுமி, இந்த மாதிரி பல வீடியோக்களை நாம் வந்து பதிவேற்றம் பண்ணிருக்கிறோம். இதில் மிகுந்த சிறப்பான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லிடுறேன். ஏலியன் கோயில். அதாவது ஆச்சரியமாக இருக்குது இல்லை, ஏலியன் கோயில்னால் நாசாவே இவங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்களாம். அப்பேற்பட்ட கோயில் நம்ம சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஏலியன் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்குது. அதே போல் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்களா கூட தெரியும், நிறைய பேர் இருக்குதுங்கிறாங்க, நிறைய பேர் இல்லைங்கிறாங்க. ஏலியன்கள் வந்து வானத்தில் பூமியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கோள்களை தாக்குறாங்க அப்படின்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னொன்று மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த வடிவமைத்த இந்த கோயில் கட்டிய கோயில் உரிமையாளர் என்ன சொல்கிறாருனாக்கா, தெய்வங்கள்லேயே முதல் தெய்வம் ஏலியன் தான். சிவன் அமைக்கப்பட்ட, அதாவது சிவனால் உருவாக்கப்பட்ட முதல் உயிரினமே ஏலியன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கோயில் எங்கே இருக்குதுனாக்கா நம்ம சேலம் மாவட்டம், சேலம் ஜங்ஷன்லேருந்து அப்படியே நேராக தாரமங்கலம் போகிற வழியில், அதாவது ஸ்டீல் மில்லில் தாரமங்கலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா புது ரோட்டுக்கு அடுத்த ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னாக்கா சித்தனூர் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சித்தனூர் ஸ்டாப்பில், அதாவது சேலம்லேருந்து வரும்பொழுது சித்தனூர் ஸ்டாப்பில் இறங்கி வலது பக்கமாக திரும்பணும். வலது பக்கம் திரும்பினா ஒரு 1.5-2 கிலோமீட்டர் தூரத்தில் மல்லம்பூப்பம்பட்டி அப்படிங்கிறதால இந்த கோயில் இருக்குதுங்க. அதே நீங்கள் தாரமங்கலம் இப்படி இந்த ஜனடாபுரம் இப்படி வந்தீங்களாக்கா அங்கேருந்து வந்து பால் பண்ணைக்கு அடுத்த ஸ்டாப்பு சித்தனூர் ஸ்டாப்பு. அதிலேருந்து நீங்கள் லெஃப்ட்டு கட் பண்ணி, அதாவது ஸ்டாப்பில் இறங்கி லெஃப்ட்டில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்களாக்கா இந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று அடையலாம். வழி எங்கும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், அடையாளம்லாம் ரூட்டை காட்டியிருப்பேன். ஆனால் இந்த இடங்களில் பார்த்தாக்கா எங்கே பார்த்தாலும் காவல் தெய்வங்கள் தாங்க நிறைய இருக்குது. இந்த வழி பூராமே பெரிய காடுகள் இருக்குது. முனியப்பன், பெரியாண்டிச்சம்மன், இந்த மாதிரி குலதெய்வ கோயிலெலாம் நிறைய இருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் முனியப்பன், பெரியாண்டிச்சம்மன் வழி நெடுக்க இருக்குதுங்க. அப்பேற்பட்ட இயற்கையான இடம். எதுக்காக இந்த வீடியோவில் இப்படிலாம் காட்டிங்கனாக்கா, நீங்கள் பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு அலைச்சல் இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே ரூட்டு காட்டிருக்கிறேன். இந்த ரூட்டில் வந்து பில்டிங்கு, வழியில் இருக்கிற இடங்கள்லாம் காட்டிருக்கிறேன். ரேஷன் கடை, ஸ்கூலு அதெல்லாம் காட்டிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கலாம். நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. ரோடு வந்து மண் ரோடு தான், தார் ரோடு போட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. சில இடங்களில் போட்டு பறிஞ்சு இருக்குது, சில இடங்கள் போடாமையே இருக்குது. அப்படியே இந்த ரூட்டில் உங்களுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். அதுக்காக தான் காட்டுகிறேன். அமைதியான ஏரியா. இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஏலியனுக்கு கோயில் ஒருத்தர் கட்டிருக்கிறாருன்னு பார்க்கும்போது பிரமிப்பாக இருந்துச்சு. நான் கூட இந்த ஏலியன் கோயில் கேட்டால் ஏதோ தப்பாக நினைப்பாங்களோ, நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ அப்படின்னு தான் நினச்சேன். அந்த ஏரியாவில் போய் ஏலியன் கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்க, எல்லாத்துக்குமே தெரியுது. அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க, அந்த மாதிரி இடத்துல இந்த இடத்துக்கு போனீங்களாக்கா கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே. நீங்கள் பாருங்களேன், பாருங்கள், ஏலியன் கோயில் இருக்கிற தாவுக்கு வந்தாச்சு. பஸ்ஸில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, சித்தனூர் ஸ்டாப்பு, சித்தனூர் ஸ்டாப்லேருந்து ரைட் கட் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா மல்லம் மூப்பம்பட்டியிலேருந்து போனீங்க ஏரி இருக்குது. அந்த ஏரியை ஒட்டியே லெஃப்ட்டில் கட் பண்ணிங்களாக்கா இந்த பெரியாண்டி சம்மன் மாதிரி குலதெய்வம் கோயில் நிறைய இருந்துச்சு. இந்த ஏலியன் கோயிலில் வந்து ஏலியன் மட்டும் இல்லைங்க, சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்ட சிவபெருமான் கோயிலும் இருக்குதுங்க. அங்கே 11 அடியில் சிவபெருமான். இது மட்டும் இல்லாமல் வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்குது சிலை. வராகி அம்மனுக்கு சூலாயுதம் பெரிய லெவலில் இருக்குது. அந்த சூலாயுதத்துக்கு கீழேயே ஒரு குதிர், அந்த குதிரில் நெல் நிறைய கொட்டி வச்சிருக்கிறாரு. ஏதோ பரிகாரத்துக்காக போட்டு வச்சுருப்பாங்களாட்டிருக்குது, நெல் கொட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேட்டால் அவர் ஒவ்வொன்றுக்கு இது சொன்னார். அதே போல் எப்படிங்க இந்த மாதிரி கோயில் அமைக்கணும்னு எண்ணம் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் சித்தர்கள் படி நடக்கிறவங்க, சித்தர்கள் வந்து ஓலைச்சுவடியில் சொல்லிருக்கிறாங்க, அதன்படி தான் நாங்கள் கோயில் அமைச்சிருக்கிறோம், எங்ககிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வராகி அம்மனுக்கு கீழே ஆஞ்சநேயர் சிலை ஒன்று வச்சிருந்தாரு, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வராகி அம்மனுக்கு பொதுமக்களே அவங்க கையாலேயே ஆராத்தி பூஜை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப சிறப்புன்னு சொன்னார். பாருங்க, கைலாய சிவாலயம் ஏலியன் கோயில்னு வச்சிருக்காரு. அது கீழே அவர் செல் நம்பர் போட்டிருக்காரு, அதை கூட நோட் பண்ணிக்காங்க. ரூட்டு கேட்டால் சொல்கிறதுக்கு அவர் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டால் கூட அவருக்கு தெரியும். அதுக்காக தான் அந்த போர்டையுமே எடுத்து உங்களுக்கு காப்பி பண்ணிருக்கிறேன். அதே போல் இந்த முப்பரிமாண நந்தின்னு சொல்கிற பார்த்தீங்களா, உலகத்தில் எங்கேயுமே நானும் எங்கேயுமே இந்த மாதிரி நந்தி பார்த்தது இல்லைங்க. முப்பரிமாண நந்தி உலகத்திலேயே முதன் முறையாக இந்த மாதிரி நந்தியை நானும் பார்த்துருக்கிறேன். அவரும் உலகத்திலேயே முதன் முறையாக நாம தான் செஞ்சுருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. உலகத்தில் அதிசய நிகழ்வுகள் வந்து எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் எப்பவுமே தினம் தினம் ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதுபோல் நமக்கும் கிடைத்தது தாங்க இந்த கோயில். நாமளும் போய் பார்த்து பதிவேற்றம் பண்ணிக்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டால் தெரியாத நிறைய கற்றுக்கிறது நல்லது தானே. நிறைய கற்றுக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கும் நான் கற்றுக்கிறத பதிவு மூலமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஏலியன் கோயிலை பார்க்குறதுக்காகவே நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, வந்து ஏலியன் கோயிலையும் பாருங்கள். நம்ம சேலம் மாவட்டத்தில் ஏலியன் கோயில் இருக்கிறதுக்கு சிறப்புங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த நந்தியம்பெருமான் பார்க்குறதுக்கு மிக சிறப்பாக சூப்பராக இருந்தார். அது இல்லாமல் ருத்ராட்ச மாலையாவே ஃபுல்லுமே ருத்ராட்ச மாலையிலேயே ஒரு கேட்டு மாதிரி போட்டிருக்கிறார். அதை பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு சிவ கைலாயம்னு சொன்னால் பார்த்தீங்களா, அப்படி இருக்குதுங்க அது. இன்னும் இந்த இடத்துல வந்து 4 முகம் கொண்ட முருகப்பெருமான், அப்புறம் இன்னும் நிறைய சிலைங்க சொன்னார், இன்னும் பிரதிஷ்டை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, இன்னும் மிகப்பெரிய ஆலயமாகுது, சிவனுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏலியன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ காட்டுறோம் பாருங்க, சிவபெருமான 11 அடிங்க. இது வந்து சிறப்பானது. இன்னொன்று என்னன்னாக்கா ஆவுடை 2 இருக்குதுங்க. 2 ஆவுடை பார்த்தீங்களா, 2 ஆவுடை. இதுவுமே உலகத்திலே வேற எங்கேயும் இல்லைன்னு சொன்னார். நாம தான் முத முதல்ல செஞ்சுருக்கோன்னு சொன்னார். இரட்டை ஆவுடையோட சிவலிங்கம் இதுவுமே கூட புதுமையாக தான் இருக்குதுங்க. நம்ம ஒரு ஆவுடையோடு தான் லிங்கம் பார்த்துருப்போம். 11 அடி. இது பாருங்க எவ்வளோ லென்த்து. பின்னால் படிக்கட்டு வச்சுக்கிறாரு. இல்லை பௌர்ணமி, அமாவாசை, சிவனுக்குரிய நாட்கள்லாம் முக்கியமாக விசேஷம் நடந்திருக்க மாட்டேது. முதல்ல நீங்கள் காட்டிருப்ப வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாட்டெல்லாம் போட்டு நிறைய சிறப்பாக பூஜைலாம் பண்ணிருந்தாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போதெல்லாம் நம்ம இன்னும் தேடி தேடி நிறைய கண்டுபிடிச்சி நம்ம மக்களுக்காக நிறைய வீடியோ போடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நிறையா வந்ததுங்க. லிங்கமே ஒரு வித்தியாசமாக சூப்பராக பாருங்கள். பார்க்கும்போதே மீண்டும் அந்த லிங்கத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா. ஏலியன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார் பாருங்கள். பாதாளத்தில் இறங்கி இதுதாங்க ஏலியன் கோயில். அண்டர் கிரவுண்டுக்குள்ளே எப்படி குனிஞ்சு போகிறாரு அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு சதுரமான ஒரு ஓட்டை அந்த அளவுக்கு தான் செஞ்சுருக்கிறாங்க. இதை பாருங்கள் எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு ஞானத்தோடு செஞ்சுருக்காங்க. அதே ஒரு பாராட்டுக்குரியது. மேலே பில்டிங்க்கு மேலே ஸ்ரீ சக்கரம்லாம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. ஸ்ரீ சக்கரம் வரைஞ்சிருக்கிறாங்கன்னா ஆர்ட் அப்படியே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதை பாருங்கள், அகத்தியர் வந்து வானத்தில் பறந்து போகிற மாதிரி ஒரு சிலை செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ காட்டுவோம் பாருங்கள் நேராக. அகத்தியர் வந்து இது என்னங்க சிலை, என்ன சாமின்னு கேட்டேன். இது சித்தர் அகத்தியருங்க. அகத்தியர் வந்து வானத்தில் பறந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். வானத்தில் பறந்துட்டு இருக்கிற மாதிரி. இவருக்கு மேலே ஸ்ரீ சக்கரம் காட்டுவேன். இதாங்க அகத்தியர் பறந்து ஆகாய வழியாக போகும்போது இங்கே பார்க்குற மாதிரி அவர் செஞ்சுருக்கிறார். இதுக்கு ஒரு பாராட்டுக்கள். ஏன்னா இந்த மாதிரி சித்தர்களை நானும் பார்த்ததில்லை. ஆகாயத்தில் பறந்து போகிற மாதிரி பார்க்கறது முத முறையாக இருக்குது எனக்கு. அவ்வளோ கற்பனை திறத்தோடு சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. பாராட்டுக்கள். கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் ஏலியன். ஏலியன் மிகப்பெரிய தெய்வம் அப்படின்னு சொன்னது, அவர் சொன்னது எனக்கு மிகுந்த ஆச்சரியம் தெரிஞ்சு.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஏலியன் சித்தர் பாக்யா. உலகத்திலே முதல் ஏலியன் கோயில் வந்து நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து சித்தர்களும் பல குருமார்களும் என்னுடைய குருநாதரும் தான் நம்மளுடைய ஏலியன் ஆலயம் அமையறதுக்கு முழுக்க முழுக்க காரணம். சித்தர் அகத்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடியில் ஏலியனை பற்றி நிறையா வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய ரகசியத்தின் அடிப்படையில் தான் வந்து நம்ம இந்த ஆலயம் வந்து கட்டுறோம்.
வேலை நடந்துகிட்டு இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
மக்கள் கோயில் வேலை இன்னும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. மக்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. பிரபஞ்சத்தோட முதல் தெய்வம் சிவன். உலகில் சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியன்கள் தான். ஏலியன்கள் இப்போவும் வாழ்றது நிஜம், வர்றது நிஜம். இப்போ பார்த்தீங்களா, நம்மளுடைய ஆலயத்திற்கு அவங்க வந்து 2 வந்திருக்காங்க. அமெரிக்க நாசாவில இருந்து நம்மளை தொடர்பு கொண்டு ஒரு 2 முறை பேசியிருக்காங்க. அவங்க பேசின ரெக்கார்டிங் எல்லாம் வச்சுருக்கேன். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் மீடியாவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால அந்த ரெக்கார்டிங் இன்னும் மீடியாவுக்கு கொடுக்காம இருக்கேன், பண்ணாமல் இருக்கேன்.
ரிலீஸ் பண்ணல,
அவங்களும் வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து இங்கே வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல. இங்கே ஏதோ ஒரு ஆராய்ச்சிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாருமே இந்த ஆலயம் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மக்கள் நம்ம ஆலயம் தேடி வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ஆலயத்துக்கு வர்ற வழிங்க ஐயா, சேலத்துலேருந்து
இப்போ நம்மளுடைய ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மல்லப்பம்பட்டி ராமகவுண்டனூர் தான் நம்மளுடைய சிவ கைலாய ஆலயம். ஏலியன் கோயில் அப்படின்னு கேட்டிங்களா எல்லாருமாவும் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்மளோட ஆலயம். இப்படி தாரமங்கலம் வழியாக இருந்து வந்தீங்க அப்படின்னா சித்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நம்மளுடைய கோயில் இருக்குது.
ஏரிக்கரையிலேருந்து உள்ள வந்துடலாம்.
ஏரிக்கரையிலேருந்து உள்ளே வரலாம். மல்லப்பம்பட்டி அங்கேருந்து உள்ள ராமக்கனூர் வந்தீங்கன்னா நம்மளுடைய ஏலியன் கோயில் சிவாலயம் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு.
இன்னொரு பார்த்தீங்களா, இது காட்டிக்கிட்டு இருக்கிற பார்த்தீங்களா, இதுதாங்க ஏலியன் கோயில். அண்டர் கிரவுண்டில் கட்டிருக்கிறாருங்க. ஆனால் நாமளும் எத்தனையோ சாமி பார்த்தோம், அண்டர் கிரவுண்டில் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஏலியன் கோயில் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு பாதாளத்தில் கட்டிருக்கிறாரு ஏலியன் கோயில். நல்லா ஒரு 10க்கு 10 சைஸில் மிகப்பெரிய அண்டர் கிரவுண்டாக தோண்டி சுரங்கப்பாதை அமைத்து அதுக்குள்ளே பார்த்தாக்கா ஒரு குனிஞ்சு தான் போகணும், ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் இடம். அந்த குனிஞ்சு போகிற இடத்துல மட்டும்தான் போய் சிலை வச்சுருக்கிறாங்க. மிக சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு பாராட்டு தெரிவிக்கணும்.
ஏலியன் நம்ம வந்து அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஏலியன்கள் வந்து பூமிக்கு அடியிலையும் வாழ்வாங்க, கடலுக்கு அடியிலையும் தண்ணீரிலையும் வந்து வாழ்வாங்க. அவங்க வந்து இங்கே தான் வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க எந்த இடத்துலையும் வாழக்கூடிய தன்மை உடையவர்கள் தான் வந்து ஏலியன்கள்.
எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய தகுதி உடைங்க
எந்த சூழ்நிலையிலையும் வந்து வாழ்வாங்க அவங்க. இங்கே கீழே வைக்கணுங்கிறது தான் ஐதீகம். சித்தர் அகத்தியர் தன்னோட ஓலைச்சுவடியில் இந்த முறையில் தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வச்சுக்கணும்,
நாங்கள் அதோடைய அடிப்படையில் தான் இங்கே வந்து வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
நாங்கள்
வராகி அம்மன் உள்ளே வந்துருங்க.
வராகி ஆலயத்தில் பார்த்தீங்களா, வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு பூஜை அன்னதானம் நடக்கும். மாதத்தில் 2 நாளைக்கு பூஜை அன்னதானம் நடக்கும். இங்கே வந்து மக்கள் எப்போ வேணாலும் நம்மளுடைய வராகி ஆலயத்துக்கு வரலாம். அவங்களே சாமிக்கு, வராகி சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களே அவங்களுடைய கையால் இங்கே வந்து அபிஷேகம் பண்ணி வந்து பூஜை பண்ணலாம். அது ஒரு சிறப்பு.
ஆரத்தி எடுக்கலாம்.
எல்லா இதுவும் பண்ணலாம். இங்கே நிறைய பேர் திருமண தடைக்காகவோ இல்லை விற்காமல் இருக்கக்கூடிய நில பிரச்சனைக்காகவோ இங்கே வந்து நிறைய பேர் வந்து தீர்வாயிருக்கு அவங்களுக்கு. நீங்கள் ஒரு ஒரு பூஜைக்கும் வந்து கலந்துக்கிட்டீங்களாவே போதும். பொதுமக்கள் அதுக்குண்டான வேலையை இந்த பிரபஞ்சம் வந்து செய்யும் நம்மளுக்கு கண்டிப்பாக செய்யும்.
பிரபஞ்சம் கண்டிப்பாக செய்யும். பூஜையில் கலந்துக்கிட்டாவே நடக்கும்.
அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலும் நல்லா இருக்கும். இது இந்த ஆலயமே பார்த்தீங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலம் தான். நம்மளுடைய கோயிலே ஒரு பரிகார ஸ்தலம் தான்.
தேய்பிறையில்
வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி.
பஞ்சமியில் தான் வராகி அம்மனுக்கு பஞ்சமி.
பஞ்சமி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு பூஜை அன்னதானம் நடக்கும். மாசத்துல 2 நாள் அன்னதானம் நடக்கும். இடையில வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை நடக்கும். நீங்கள் எப்போனாலும் வரலாம். கோயில் வந்து டெய்லியுமே திறந்து தான் இருக்கும்.
திறந்த டெய்லி திறந்துருக்கோம்.
நீங்கள் எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் சாமி கும்பிடலாம்.
ஐயா, அந்த 3D வடிவில் நந்தி பெருமான் செஞ்சுருக்கிறீங்க.
இப்போ பார்த்தீங்களா, நந்தி மேலே நந்தி 3 நந்தி இருக்கும் வந்து.
ஆமாங்க, 3 நந்தி இருக்குது.
3 நந்தி இருக்கும். உலகத்திலேயே வந்து எந்த ஆலயத்திலையுமே வந்து இந்த மாதிரி நந்தி அமைப்பு வந்து இருக்காது, எங்கேயுமே வந்து இருக்காது.
இல்லை, நானும் பார்த்ததில்ல முடிஞ்ச வரைக்கும்.
அது எல்லா இங்கே இருக்கிற எல்லா சாமிகளுமே வித்தியாசமாக தான் இருக்கும். சிவலிங்கமும் பார்த்தீங்கன்னா ரெட்டை ஆறுடை சிவலிங்கம் ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ஆமாம், ஆவுடை வந்து 2 பக்கம் இருக்குதுங்க.
அதே மாதிரி நம்மளுடைய ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா 4 முக முருகர், 4 முக முருகர்.
எங்கே இருக்கிறாரு?
இன்னும் 4 முக முருகர்லாம் பிரதிஷ்டை பண்ணல.
இன்னும் பிரதிஷ்டை பண்ணல,
சாமியெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம்.
ரெடியாக இருக்குது.
அதுக்குண்டான வேலை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்குறோம்.
ஓகே. இந்த நந்திக்கு சிறப்பு பூஜை செய்கிறதா சொல்கிறாங்க. அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னங்க
இந்த 3 நந்தி, நந்தி மீது நந்தி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா,
சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
நந்தி மீது நந்தி 3 நந்தி எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த சின்ன நந்தி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து படிப்புக்காக வந்து இவங்க நல்லா படிப்பு திறனுக்காக உலகத்திலே எங்கேயுமே இப்படி நந்தி இருக்காது.
சின்ன நந்தி குழந்தைகளோட படிப்புக்காக. ம்.
அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா நாங்கள் கொடுக்கல, இது அகத்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு.
அகத்தியரே கொடுத்துருக்காரு, ஓலைச்சுவடி எழுதியிருக்காரு.
அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதோட அடிப்படையில் தான் வந்து இங்கே நம்ம கோயில் கட்ட முடிஞ்சு, கற்பனையெல்லாம் எதுவும் கிடையாது.
அதான் அதான் அதாங்க.
அதுக்கு அடுத்த நந்தி பார்த்தீங்கன்னா வாலிப வயதுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலரும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இல்லை வேலை வாய்ப்பு தேடுறவங்க, அவங்க இளம் வயது உடையவர்களுக்கு
இளைஞர்களுக்கு அந்தந்த வயசுக்கு தேவையானவங்களுக்கு
இந்த நந்தி பகவானை வந்து வழிபாடு செய்யும்போது அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெரிய நந்தி நம்ம எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, எவ்வளவோ சொத்து இருக்கும், பணம் இருக்கும், பல கோடி ரூபா பல லட்சங்கள்ல பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. வயசான காலத்துல பணத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இங்க வந்து இந்த பெரிய நந்திநாதனை வழிபாடும் போது அவங்களுக்கு அந்த எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அந்த நிம்மதின்றது ஒண்ணு இல்லாம இருக்கும்.
நிம்மதி கிடைக்கும்.
நிம்மதி கிடைக்கும். வாழக்கூடிய கடைசி காலகட்டத்துல இவங்களை தரிசனம் பண்ணி மன நிம்மதியோடு எல்லா மனுஷனும் ஒரு நாளைக்கு இருக்கிறது நிஜம்தான். அதுக்குள்ளே அந்த சந்தோஷங்கிறது ஒண்ணு தேவை இல்லையா? அந்த மாதிரி வயதானவர்களுக்காக இந்த நந்தி பகவான் வந்து எல்லாரும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மனக்குறைகள் நீங்கி சந்தோஷமா வாழ்வாங்க அப்படிங்கிறது சித்தர் அகத்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காரு. மக்கள் அனைவரும் வணங்கி பயன்பெறணும்.